ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டு சிறுகுடல், பெருகுடல், போட்டி இது எல்லாமே வந்து வாங்கி வச்சுருந்தோம். இதில் வந்து ஒரு சூப்பரான குழம்பு ரெசிபியுமே வந்து பார்க்க போகிறோம். இது ரொம்பவும் டேஸ்டியாகவே இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ குழம்பு செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். அதில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துட்டு ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருந்தேன் வெங்காயத்தையுமே சேர்த்துட்டு இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீஸ் அளவுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு இது கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மல்லி இலை, அப்புறம் வந்து ரெண்டே ரெண்டு தக்காளி சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூட ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த குடல் எல்லாத்தையுமே வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். சிறுகுடல், பெருகுடல், போட்டி எல்லாத்தையுமே சேர்த்துக்க போகிறோம். இது எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லிவிட்டு நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். ஸோ மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப சுலபமான முறையிலுமே வந்து க்ளீன் பண்ணிடலாம். ரொம்ப ஒரே ஒரு டிப்ஸு வச்சு தான் நம்ம வந்து க்ளீன் பண்ணியிருக்கோம். அது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த குடல் இதெல்லாம் வந்து சாப்பிட்றதே கிடையாது. ஆனால் சாப்பிட்டா அந்தளவுக்கு வந்து உடம்புக்கு வந்து நல்லது. ஸோ இப்போ வந்து வாங்க பார்க்கலாம். மசாலா வந்து பார்த்திங்கன்னா 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கரம் மசாலா தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துட்டு நான் வந்து தேங்காய் பால் வந்து ஒரு 1.5 கிளாஸ் அளவுக்கு நான் வந்து சேர்த்துருக்கேன். இது கூட நம்ம தண்ணிலாம் எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. தேங்காய் பால் மட்டும் தான் நம்ம வந்து சேர்த்துருக்கோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை வந்து ஒரு 10 விசில் மாதிரி விட்டு எடுத்துக்கலாம். குடல் வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். ஸோ அதனால் ஒரு 10 விசில் மாதிரி விட்டு எடுத்திங்கன்னா எல்லாமே வெந்து சூப்பராக ரெடியாகி வந்துடும். அவ்வளோதான், நமக்கு சூப்பரான குடல் குழம்புமே வந்து ரெடி ஆகிடுச்சு. தேங்காய் அரைச்சி ஊற்றுறதுக்கு பதிலா தேங்காய் பால் சேர்த்திங்கன்னா ரொம்ப வந்து டேஸ்டியாக இருக்கும். கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.